ஹலோ வணக்கம், welcome to Nellai AachiSamayal. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து Karthigai Pori போட்டிருக்கிறோம். நீங்களும் கார்த்திகை அன்னைக்கு இதை மாதிரி பொரி பண்ணி நைவேத்தியம் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க Karthigai Pori எப்படி பண்ணுறதுங்கிறத பார்ப்போம். இப்போ வந்து நம்ம வந்து Karthigai Pori பண்ண போகிறோம். கார்த்திகை பொரிக்கு என்னெல்லாம் தேவையான பொருட்கள்ங்கிறத பார்த்துருவோம். இப்போ வந்து நான் இந்த ஒரு டம்ளருக்கு வந்து ஆறு டம்ளர் வந்து பொரி எடுத்துருக்கிறேன். நான் இப்போ ஆறு கப்பு பொரி எடுத்துருக்கனால ரெண்டு கப்பு வெல்லம் எடுத்துருக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் தேங்காய் துருவல் வறுத்து போடுறதுக்கு, கொஞ்சம் பொரிகடலை அதையும் வறுத்து போடுங்க, கொஞ்சம் எள், இது வந்து சுக்கு பொடி, இது ஏலக்காய் பொடி. சுக்கு பொடி ஏலக்காய் பொடி போட்டு பண்ணுங்கள், ரொம்ப வாசமாக ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இது எப்படி பண்ணுறதுங்கிறத பார்ப்போம். இப்போ வந்து நம்ம அந்த பொரியில் வந்து நம்ம ஏலக்காய் பவுடரையும் சுக்கு பவுடரையும் இதில் போட்டுடலாம். நம்ம வந்து போட்டுட்டு நம்ம எள்ளை வறுத்து இதில் போட்டுடுறோம். அடுப்பில் கடாயை வச்சுக்கோங்க. கடாய் சூடானதும் நம்ம வந்து எள்ளை போட்டு வறுத்துக்கலாம். எள்ளை வந்து வெறுமனே வறுத்துக்கோங்க. இப்போ நம்ம கொஞ்சம் எள்ளை போட்டுக்கிடுவோம். எள்ளை நல்லா பொரியட்டும், நல்லா வெடித்து பொரிஞ்சு வரட்டும். எள்ளு போட்டிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். எள்ளு நல்லா பொரியட்டும். இப்போது எள்ளு இப்படி படபடன்னு வெறிச்சதும் நீங்கள் இப்போ எடுத்து இதில் தட்டிடலாம். இந்த பொரிகடலையும் லேசாக சூடு பண்ணிக்கலாம். இப்போ தேங்காயை வறுக்கணும். அதுக்கு நம்ம ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கிடுவோம். தேங்காயை போட்டு நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக நெய் விட்டு நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கிடுவோம். தேங்காய் வந்து திருகுன தேங்காய் இருந்தால் இப்படி போடுங்க, இல்லைன்னா பல்லு பல்லாக நறுக்கி அதையும் நெய்யில் வறுத்து போடலாம். இன்றைக்கி எங்கிட்ட வந்து திருகுனதான் இருந்தது, அதனால் நான் வந்து இப்படி போடுறேன். நீங்கள் பல்லு பல்லாக வறுத்து அதையும் நெய்யில் வறுத்து போடலாம். இந்த தேங்காயை வந்து இந்த ஈரப்பதம்லாம் போய் நல்லா இந்த ப்ரௌன் நிறத்துக்கு வறுத்துக்கோங்க. இப்போ தான் கெட்டு போகாமல் இருக்கும். நல்லா ப்ரௌன் நிறத்துக்கு நல்லா வறுத்துக்கோங்க. ப்ரௌன் நிறத்துக்கு நல்லா வறுத்துட்டு இப்போ இதையும் இந்த பொரியோட தட்டிடலாம். இப்போ நம்ம வெல்லத்தை வந்து கரைச்சி எடுத்துக்கிடுவோம். கரைச்சி எடுத்துட்டு நம்ம இருத்துக்கணும், ஏன்னா அது மண்ணெல்லாம் இருக்கும். அதனால் நான் ரெண்டு நான் ஆறு டம்ளர் பொரிக்கு ரெண்டு டம்ளர் வெல்லம் எடுத்துருக்கிறேன். இந்த வெல்லம் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க.
இது வந்து பாகு வந்து கம்பி பதம் வரணும். இப்போ நம்ம அதை கரைச்சிட்டு இருத்துக்கிடுவோம். இப்போ நம்ம அந்த பொரியில் வந்து சுக்கு பொடி, ஏலக்காய் பொடி, தேங்காய் திருவி போட்டிருக்கோம், பொரிகடலை போட்டிருக்கோம். அதை எல்லாத்தையும் நம்ம ஒன்று போல் விரகிடுவோம். இப்போ இது வந்து நல்லா கரையட்டும். இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சதும் நம்ம இருத்துக்கலாம். இருத்துட்டு பாகு காய்ச்சலாம். இப்போ வந்து வெல்லம் வந்து கரைஞ்சிட்டு நம்ம இதை இருத்துக்கிடுவோம். இருத்துட்டு பாகு காய்ச்சுவோம். இந்த மண் இருக்கும், இதை நம்ம இருத்துக்கிடுவோம். இப்போ நம்ம வந்து வெள்ளை தண்ணியை வந்து நம்ம இதில் இருத்துக்கிட்டோம். இதை வந்து நம்ம வந்து கம்பி பதத்துக்கு காய்ச்சணும். இதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு கிண்ணத்தில் தண்ணி எடுத்து வச்சுக்கிடுவோம். கிண்ணத்தில் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதில் விட்டு பார்த்தோம்னா நமக்கு உருளணும் பாகு வந்து ஜவ்வு பதத்தில். பாகு வந்து நல்லா இதாக வரணும், நுரைச்சி இப்படி நல்லா கம்பி பதத்துக்கு வரணும். இந்த பாருங்கள், இதை மாதிரி உருளணும். தண்ணியில் போட்டாச்சுன்னா இதை மாதிரி இப்படி உருளணும். இப்போ வந்து இதில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கிண்டுவோம். சூட்டோடு கிண்டிடணும். பாகை இதில் விட்டு சூட்டோடு கிண்டிட்டு உருண்டை பிடிக்கணும். இல்லைன்னா அப்படியே இறுகிரும். நம்ம வந்து அப்படி சூட்டோடு ஊற்றி கிண்டி பிடிக்கணும். ஒன்று போல் விறகி வைக்கணும். பாகை ஊற்றிட்டு நல்லா சீக்கிரம் கிளறிடுங்க ஒன்று போல். இப்போ வந்து கார்த்திகை பொரி வந்து ரெடி ஆகிட்டு, நீங்களும் கார்த்திகை அன்னைக்கு இதை மாதிரி பொரி பண்ணி பாருங்கள். பொரி பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.